Mohan G ஐ தாக்கி பேசிய விஜய் ரசிகர்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். MankathaReRelease இந்த படத்துல பிரேம்ஜி வந்திருக்கும் போது கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல ஒரு போட்டை போட்டு போயிட்டாரு. அது என்னன்றது பார்க்கலாம். அதே மாதிரி Draupathi two இதுக்கும் திரௌபதி ஒன்க்கும் என்ன கனெக்ஷன், என்ன போகுதுன்ற பார்க்கலாம். ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அப்டேட்ஸ்குள்ள போலாம். ஸோ MankathaReRelease இந்த படத்தை பத்தி நிறைய ஆரவாரமாக போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரிலீஸ் ஆச்சு இந்த படம். இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பயங்கரமான செலிப்ரேஷனா இருந்துச்சு. அஜித்தோட ஐம்பதாவது படம் அப்படின்றதுனால பயங்கரமான செலிப்ரேஷன் போச்சு. ஸோ அதே செலிப்ரேஷன் ரீ ரிலீஸ்க்கும் போதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை விட டபுள் மடங்கா போகுதுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. எந்த ஒரு டவுன்ஃபாலும் இல்லாம இந்த படத்துக்கு வந்து அதே மாதிரி ஒரு ரீச் கொடுத்துருக்கு. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு எந்த அளவுக்கு இம்ப்ரெஷன் கொடுப்பாங்களோ அதே மாதிரி இந்த ரீ ரிலீஸ் படத்துக்கும் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு ஆரவாரம் பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா பெங்களூர்ல இருக்க தேட்டர்ஸ்லயுமே வந்து இதே மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஃபர்ஸ்ட் டே மூவிக்கு எந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரெஷன் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ரசிகர்கள் வந்து அவ்வளோ பட்டாசு, பால் அபிஷேகம் இந்த மாதிரிலாம் பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். அஜித் அஜித் ரசிகர்கள் வந்து அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட், அவ்வளோ ஒரு இது கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சன் பிக்சர்ஸோட ப்ரொடக்ஷன்ஸ்ல வந்து வந்திருக்காங்க. வெங்கட் பிரபு இவரோட டைரக்ஷன்ல. ஸோ இந்த படத்துல வந்து நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. நிறைய லீடிங்கான ஆக்டர்ஸ் எல்லாமே நடிச்சிருக்காங்க. அஜித்தா இருக்கட்டும், ஆக்ஷன் அர்ஜுனா இருக்கட்டும், த்ரிஷா, லக்ஷ்மி ராய் இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. பிரேம்ஜி நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வைபா, மஹத் மஹத் வந்து பிக் பாஸ்குள்ள வந்திருக்காரு. அவர் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா அவரும் வந்து இவரோட ரீ ரிலீஸ்க்கு வந்திருக்காரு. அவரும் வந்து இதனோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் அஜித் சாரோட ஐம்பதாவது படம். ஸோ எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு இந்த படத்துல வந்து நான் நடிச்சதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வைபவ் இவரும் வந்து சொல்லியிருக்காரு. இவரும் அஜித் ஃபேன்ஸ் பண்ற அலப்பறைகள் எல்லாம் பார்த்துட்டு பா செமையா இருக்கு, எங்களுக்குமே வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கு, இது வந்து ரீ ரிலீஸ் ஆக போற படம் மாதிரி தெரியல, இப்பதான் ரிலீஸ் ஆக போற படம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சந்தோஷத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த படத்தை பார்க்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதே மாதிரி அதிக் ரவிச்சந்திரன் இவரும் வந்திருந்தாரு. இவர் வந்திருக்கும் போது இவரை விடுவாங்களா, எல்லாருமே வந்து சுத்தி அணைச்சிட்டாங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இவரோட அடுத்த படம் என்னவா இருக்க போகுது, அஜித் சாரோட அடுத்த படம் சொல்லியிருக்காங்களே, சோ இந்த படம் வந்து எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் கொடுக்க போகுது, எதை பத்தி, எதுவா இருக்கும், குட் பேட் அக்லி இந்த படத்துக்கு மாதிரியே இருக்குமா, இல்ல இந்த படம் வந்து டிஃப்ரெண்ட் ஏதாச்சும் ஒண்ணு இருக்குமா, என்ன ஒரு அழுத்தம் இருக்கு இந்த படத்துல அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவர் சொல்லியிருந்தாரு, இல்ல இது குட் பேட் அக்லி மாதிரி இல்ல, இந்த படம் வந்து ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும், இது ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட். அஜித் சார் வந்து இந்த மாதிரி ஸ்கிரீன்ல நீங்க பாத்திருக்க மாட்டீங்க, இது ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட்ல வந்திருப்பாரு. எல்லாருக்குமே நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு இந்த படத்துல. பிப்ரவரியில இருந்து இந்த படத்தோட இயக்கம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் எல்லாமே வந்து பிப்ரவரியில இருந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த படத்தோட அப்டேட்லாம் ஏதாவது ஒன்று கேட்கும் போது வந்து இல்லை நான் இதை இப்போதைக்கே சொல்ற ஐடியால இல்லை, இனிமேல் தான் நான் சொல்ல போறேன், ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு விஷயமா ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த படத்துல வந்து அனிருத் தான் வந்து இசையமைப்பாளர் அப்படின்ற மாதிரி ஒரு குட்டி ஒரு ரூமர்ஸ் வந்துட்டு இருக்கு. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. போன குட் பேட் அக்லில வந்து பாத்தீங்கன்னா ஜி வி பிரகாஷ் வந்து இசையமைச்சாரு. இந்த படத்துல வந்து அனிருத்தா இருந்தா அந்த ஒரு டிஃப்ரென்சியேஷன் என்ன மாதிரி இருக்கும்னு தெரியல. ஸோ அந்த படம்லாம் ரிலீஸ் ஆகும்போது என்னென்ன அப்டேட்ஸ்லாம் கொடுக்குறாங்கன்றதை பொறுத்து தான் தெரியும். அதுக்கப்புறம் Mohan G மேல எதுக்குப்பா எந்த ஒரு கடுமையான விமர்சனம், விஜய் ரசிகர்கள்லாம் வந்து ரொம்ப ஆர்வமா இருந்தாங்களே அது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தெரி படம். இந்த ஒரு பக்கம் Mankatha, ஒரு பக்கம் தெரி, இந்த படம் வந்து ரெண்டுமே ஒரு பிளாஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால தெரி படம் ஏன் ரிலீஸ் ஆகல, ஏன் வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு Mohan G கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ Mohan G வந்து சொல்லிட்டு இருந்தாரு, திரௌபதி படம் இந்த படம் வந்து எனக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஆக்சுவலா வந்து ரிலீஸ் டேட் வந்து நாங்க ஒழுங்கா அனௌன்ஸ் பண்ணல, பொங்கலுக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சு. ஆனா வந்து கொஞ்சம் தள்ளி போய் தள்ளி போய் நாங்க வந்து ஜான் தேர்ட்டில தான் வச்சிருந்தோம். ஸோ அதனால வந்து இவங்க ரெண்டு பேர் படமும் ரிலீஸ் ஆகுறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி இருந்துச்சு, ஓகே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனா என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயங்கள்னால நாங்க வந்து ஜான் டுவெண்ட்டி தேர்ட்டி ரிலீஸ் ஆகுற மாதிரி ஆயிருச்சு. ஆல்ரெடி Mankatha ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுனால என்னால அவங்க கிட்ட போய் எதுவுமே பேச முடியாது, இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்றதுனால இன்னும் தெரிய பத்தி எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்கல, ரீ ரிலீஸை பத்தி எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்கல. ஸோ அதனால Mohan G வந்து we creations அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல போய் பேசியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த படம் வந்து கொஞ்ச நாள் தள்ளி போட முடியுமா, ஏன்னா இந்த படம் எங்களுக்கு ரிலீஸ் ஆக போகுது, ஆல்ரெடி அஜித் படத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, Mankatha படம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ தெரிய பத்தி நீங்க எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்கல, ஸோ அதனால வந்து கொஞ்சம் லேட்டா ரிலீஸ் பண்ண முடியுமா, ஏன்னா ரெண்டு லீடிங்கான ஹீரோஸ் இவங்களோட படம் ரீ ரிலீஸ் ஆகும்போது எங்களோட தேட்டரிக்கல் சீட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடும், ஸோ இது வந்து கொஞ்சம் இதுவாகும் அப்படின்றதுனால ஒரு ரெக்வஸ்ட், ஹம்பிள் ரெக்வஸ்ட்ல கேட்டிருக்காரு. ஸோ we creation production இவங்க டீமும் சொல்லியிருக்காங்க, கரெக்டு தான், உங்க சுச்சுவேஷன்ல நானும் இருந்திருக்கேன், ஸோ I help you அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் திரைப்படம் வந்து தள்ளி ரிலீஸ் பண்ண போறாங்க, மிச்சபடி வந்து வேற எந்த ஒரு கான்ட்ரவர்ஷியல் டாக்குமே இல்லை. ஸோ பட் ஆனாலுமே வந்து விஜய் ரசிகர்களுக்கு ஒரு கோபம் இருக்கிறது, ஏன் வந்து இப்படி பண்ணாங்க, நாங்க வந்து ரொம்ப ஆர்வமா இருந்தோம், அஜித்தா விஜயா அப்படின்ற மாதிரி ஒரு காம்படிஷன் எப்பவுமே போயிட்டு இருக்கோம். அப்போ வந்து எம்ஜிஆர் சிவாஜி, ரஜினி கமல், அதுக்கப்புறம் அஜித் விஜய், இந்த ஒரு காம்பினேஷன்ல தான் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு வெயிட் வந்து இல்லாம டக்குன்னு இப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திரௌபதி இந்த படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது, இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருச்சு. ஸோ எல்லாருமே வந்து அதை பத்தி ரொம்ப இதுவா பேசிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது திரௌபதி ஒன்ல பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு ஒரு மாதிரி ஒரு கமர்ஷியல் ஃபிலிமா இருந்துச்சு. அதுல வந்து ரெண்டு மதமும் சார்ந்த மாதிரி இல்லாம ஏதோ ஒரு கான்ட்ரவர்ஷியல் டாக் போயிட்டு இருந்தது, அதை பத்தி ரொம்ப சர்ச்சையெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் ஏதாவது ஒரு சம்மந்தம் இருக்கா, இந்த படத்துலயும் ஏதாவது உள்குத்து இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழும்புது. அது மட்டும் இல்லாம இதுல வந்து ஒரு பீரியாடிக் ஃபிலிம், ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம், இதுல வந்து நட்டி சார் அவரும் வந்து நடிச்சிருப்பாரு. He is a very good actor. அவர் எந்த ரோல் எடுத்தாலுமே வந்து ஒரு சூசிங் ரோலா தான் எடுப்பாரு. ஸோ இந்த அவர் வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காருன்ற போது சம்வாட் ஏதோ ஒரு இந்த படத்துல ஒரு டிஃப்ரென்சியேஷன் இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம்னு என்னோட திங்கிங். பட் எப்படின்னு தெரியல, இந்த படம் போய் பார்த்தா தான் தெரியும். பட் பார்ப்போம், பார்ட் ஒன்க்கும் இந்த பார்ட் டூக்கும் ஏதாச்சும் ஒரு கனெக்ஷன் இருக்கா, இல்லை வந்து ஏதோ இல்லை இது சுத்தமா சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கா? சுத்தமா சம்மந்தமே இல்லை அப்படின்னா எதுக்கு Draupathi two அப்படின்ற வைக்கணும்? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் எழும்புது. படத்தை பார்த்தா தான் தெரியும் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா Mankatha இந்த படம் ரீ ரிலீஸ் ஆகும்போது பிரேம்ஜி வந்து வந்திருந்தாரு. பிரேம்ஜி வந்திருக்கும் போது அவரையும் வந்து எல்லாரும் சுத்து போட்டாங்க, என்ன ஆக போகுது, ஏதாக போகுது, எந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு உங்களுக்கு அப்படின்ற போது அவரும் வந்து ரொம்ப அவரோட சந்தோஷத்தை வந்து பகிர்ந்துகிட்டாரு. இந்த மாதிரி Mankatha ரிலீஸ் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆச்சு, பட் இன்னுமே வந்து அந்த இம்பாக்ட் இருக்கு, எல்லாருமே வந்து அதே ஒரு சந்தோஷத்தோட இருக்காங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அந்த டைம்ல ஒரு போற போக்குல வந்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாரு. கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி சும்மா ஒரு விளையாட்டா சொல்லிட்டு போனாரு. கடைசியில பார்த்தா அது ஒரு அவர் சொல்லும் போது திடீர்னு நமக்கே ஒரு பாயிண்ட் வருது. Mankatha டூவை பத்தி வந்து ஒரு டாக் போயிட்டு இருந்தது. ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு நாலு வருஷம் முன்னாடி அவர் சொல்லிட்டு இருந்தாரு, அதோட கதைகள் வந்து நான் யோசிச்சுட்டு இருக்கேன், எழுதிட்டு இருக்கேன், அதோட ஃபுல்லான பிறகு அதோட பக்காவா ரெடியான பிறகு அதை பத்தி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க அதோட வெங்கட் பிரபு சார். ஸோ அதை பத்தின ஏதாச்சும் ஒரு அப்டேட் இருக்குமா அப்படின்ற மாதிரி திடீர்னு ஒரு திங்கிங் வருது. மேபி இருந்தா நல்லதா தான் இருக்கும். ஏன்னா Mankatha ஒன்னே வந்து இந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் கொடுத்துச்சு, Mankatha டூ வந்து சொல்லவே வேண்டாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ அஜித் சார் அஜித் சார் வந்து ஒரு குட் பேட் அக்லிக்கு அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கேப் எடுத்திருந்தாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரேசிங்ல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு இருபது வருஷம் கழிச்சு அவரோட ரேசிங் பேஷன், அந்த ஒரு பேஷனுக்கு மேல உள்ள போயிருக்காரு. அந்த ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் வந்து அந்த ரேசிங்குள்ள போய் still he achieved so many awards. இப்போ ரீசெண்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே வந்து ஒரு மூணு அவார்டு வாங்கியிருக்காரு. எங்கெங்க நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா துபாய், இத்தாலி, பெல்ஜியம், இந்த மூணு இடத்துலையுமே நடந்த ரேசிங்ல வந்து நிறைய அவார்டு வாங்கியிருக்காரு. செகண்ட் அண்ட் தேர்ட் பிளேஸ் வாங்கியிருக்காரு. இதுக்கப்புறம் வந்து Mankatha இந்த படம் ரீ ரிலீஸ் ஆகும், அஜித்துக்கு திருப்பியும் ஒரு ஒரு புது தொடக்கமா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இப்போ அவரோட அடுத்த படமும் வந்து அஜித் சாரோட டைரக்ஷன்ல வந்து வரப்போகுது அப்படின்றதுனால மேபி இதற்கு அவர் ஒரு புது தொடக்கமா இருக்கும்னு நினைக்கிறோம். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. எந்த ஒரு டவுன்ஃபாலும் இல்லாம இந்த படத்துக்கு வந்து அதே மாதிரி ஒரு ரீச் கொடுத்துருக்கு. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு எந்த அளவுக்கு இம்ப்ரெஷன் கொடுப்பாங்களோ அதே மாதிரி இந்த ரீ ரிலீஸ் படத்துக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்ஸோட பார்க்கலாம்.